ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை என்போடு நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்டியன் ஸ்டோர் 2வோட அடுத்த வார ப்ரோமோ மக்களை பார்க்க போகிறது. அடுத்த வார ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாம் கும்பலாக பாண்டியன் ஸ்டோரில் எல்லாம் கும்பலாக உட்காந்துக்கிறாங்க மக்களே. அப்புறமேட்டுக்கு பாண்டியன் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் வந்து தங்கமயில் கிட்ட உனக்கோசம் வேலைக்கு கேட்டிருந்தாலம்மா அவர் ஃபோன் அடிச்சுனே கேட்குறாரு, எப்போ வர்றீங்க எப்போ வர்றீங்கன்ட்டு அப்படின்னு வந்து பாண்டியன் கேட்குறாங்க மக்களே. அதுக்கு தங்கமயில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மாமா இருக்கு மாமா ஒரு 2 நிமிஷம் அப்படின்ட்டு அவங்க பெட்ரூமில் போகிறாங்க மக்களே. அவங்க பெட்ரூமில் போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்காரர்கிட்ட நான் உங்களை பார்த்துக்கிறதுக்கு தான் வந்து எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு தான் பிடிக்காது, உனக்கு நல்லா சாப்பாடு ஆக்கி துணி துவைச்சி தரத்துக்கு தான் நான் வந்தேன், எனக்கு வேலைக்கு போகிறதுக்குள்ள எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல மாமா அப்படின்னு அவங்க கிட்ட சொல்கிறாங்க மக்களே. அதோடு வந்துன்னா யார் வர்றது பார்த்தோன்னா, ராஜு மீனாவும் உள்ள அவங்க பெட்ரூம் உள்ள வராங்க மக்களே. உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு மீனா கேட்குறாங்க மக்களே. அதுக்கு வந்து ராஜு கேட்குறாங்க மக்களே. ராஜு வந்து என்ன சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட்டில் எதனா பிரச்சனையாக்கா தைரியமாக சொல்லுங்கக்கா, நகை விஷயத்தை மறைச்ச மாதிரி சொன்ன மாரி நாங்கள் யாருக்கிட்டையும் சொல்லலைல்ல, அதுமாரி இதையும் நம்பிக்கையாக என்கிட்ட சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்கிறாரு மக்களே. அது திரு திருன்னு முழிக்கிறாங்க மக்களே. யார் வந்து தங்கமயிலேருந்து இது எப்படி தான் இவங்ககிட்ட சொல்கிறது, இவங்க சொன்னால் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்களா அப்படின்னு நினச்சி சொல்கிறாங்க மக்களே. இதோட ப்ரோமோ முடியுது மக்களே. அடுத்த ப்ரோமோ அப்டேட் பண்ணுற மக்களே. அது வரையும் அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.